Philodendran erubescens அப்படின்னு ஒரு indoor plant இது. இது வந்து மிகப்பெரிய ஏர் பியூரிஃபையர். இது வந்து காயர் பாட்டில் வச்சுருக்கிறோம், பயோ சார்கோல் நம்ம போட்டிருக்கிறோம். இது எல்லாமே செறிவூட்டப்பட்ட மண்புழு உரம் இதுக்குள்ளே போட்டிருக்குது. செடி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது. இது வந்து ஃபார்மல் டிஹைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய விஷமுறிவு ஏற்படுத்துது. அதாவது ஃபார்மல் டிஹைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேப்பர்லேயே ஆகட்டும், ஃபெர்டிலைசர்லேயே ஆகட்டும், ப்ளைவுட்லேயே ஆகட்டும், எல்லா விஷயங்களுக்கும் அந்த விஷம் பயன்படுத்தப்படுகிறது. வீட்டில் இருந்தாலும் நாம் அதை சுவாசித்து கொண்டிருக்கிறோம். அதைய உடைக்கிற ஏர் பியூரிஃபையர் தான் இந்த செடி. இந்த செடி ஒரு லெவலுக்கு மேலே வளர்ந்ததுக்கப்புறம் எறும்புகளுக்கான ஒரு பந்தம் இந்த செடிக்கும் இந்த செடி வேர்களுக்கும் இருக்குது. எறும்புகள் நிறையா வருது. அந்த எறும்புகள் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடிக்கு எந்த ஒரு பூச்சியும் அண்டை விடாமல் அந்த பூச்சிகளை எறும்பு சாப்பிட்ரும். அப்படி ஒரு பந்தம் எறும்புகளுக்கும் இந்த செடிக்கும் இருக்குது. இந்த இன்டோர் பிளான்ட்டை வந்து யார் வேணாலும் வளர்த்தலாம். வீட்டு செடியாகவும் கொண்டு வரலாம், வீட்டு தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம். இதனுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எங்களுடைய தொலைபேசி எண்ணில் நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். எங்களுடைய தொலைபேசி எண் வந்து ஒன்பது ஆறு சைபர் சைபர் எட்டு ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழு. நன்றி உறவுகளே.